ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு ஸ்விஃப்ட் டீசல் வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு லோ பட்ஜெட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்விஃப்ட், அதுவும் டீசல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறையா பெட்ரோல் வண்டி தான் போட்டோம், பட் இன்றைக்கி டீசல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. நமக்கு ஃபோக் லேம்ப்லேருந்து எல்லாமே வந்துடும். ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. பாடி அவுட்லுக் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நீட்டாக இருக்கும். வண்டி வெளியே போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் அழுக்காக இருக்குது. 4 டயருமே வந்து ஒரு 70-80% இருக்கும். டயர் மாற்ற வேண்டிய செலவு இல்லை. பேட்டரி புதுசு போட்டிருக்காங்க. ஸோ பேட்டரியுமே நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள் பாடி அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த சைடு இருந்து பார்த்தாலும் ஒரு லேட்டஸ்ட் வண்டி மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு தெளிவாக மெயின்டைன் பண்ணி செலவு பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் லெஃப்ட் சைடு பாருங்கள், லெஃப்ட் சைடுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு டீசல் வண்டியில் இந்த அளவுக்கு தெளிவான வண்டி கிடைக்கிறது கஷ்டம். மேக்ஸிமம் பெட்ரோல் வண்டி தெளிவாக வச்சுருப்பாங்க, பட் இது டீசலுமே வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். இன்டீரியருமே நீட்டாக இருக்குது. டிரைவர் சீட் மட்டும் இந்த இடத்துல லைட்டாக கிழிஞ்சிருக்கு, மற்றபடி எல்லாமே நீட்டாக இருக்கும். நமக்கு டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே டாப் ரூஃப் வரைக்கும் எல்லாமே நீட்டாக இருக்கும். நமக்கு இருட்டுனதுனால அந்தளவுக்கு வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டியாக வராது. பட் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே வண்டி நீட்டாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். சென்ட்ரல் லாக்கு, பவர் ஸ்டீரிங்கு எல்லாமே வரக்கூடிய ஒரு வண்டி. பாருங்கள் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2008 கடைசி ஒரு VDI Swift diesel. நமக்கு இந்த வண்டியில் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா 4 விண்டோஸ் வந்து பவர் விண்டோஸ் வந்துடும். Central lock with remote key வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் நமக்கு இந்த வண்டியில். 2008 டீசல் ஒரு 20-22 கிலோமீட்டர் தாராளமாக நீங்கள் மைலேஜ் எதிர்பார்க்கலாம். இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர்த் ஓனரில் இருக்குது. பட் ஃபோர்த் ஓனராக இருந்தாலும் நிறைய செலவு பண்ணி வண்டியை பக்காவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. ஸோ எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2,15,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். டேரக்ட் கஸ்டமரோட வண்டி, டீலர் வண்டி கிடையாது, கஸ்டமர் வண்டி. ஸோ நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸை நம்ம பேசி வாங்கிக்கலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.